இருக்கிறேன். மத்தேயு இருபத்தி நான்கிலிருந்து ஒரு அப்டேட் பாருங்க. அதுல நிறைய விஷயம் இருக்குது. அந்த நிறைய விஷயங்கள்ல இன்னைக்கு ஒரு ஆறாவது வசனம் ஏழாவது வசனம் பாருங்க. யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடி எச்சரிக்கையாக இருங்கள். அப்புறம் என்ன சொல்றது? அடுத்த ஏழாவது வசனம் என்ன சொல்றது? ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும் அப்படிங்கிற அந்த வசனம். ஓகேங்களா? ஸோ ஒரு அப்டேட்டுக்கு நாம இன்னைக்கு வர்றது நல்லது. ஏன்னா நாம சொல்லலைன்னா உங்களுக்கு தெரியாது. அதனால தான் உங்களுக்கு இப்போ நம்ம நம்ம இந்திய அரசியலை கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப அளவு தெரியணும் தெரியும்னு எனக்கு தோணலை. இந்திய அரசு இந்திய அரசியல் இந்தியாவினுடைய ஆளுகை பற்றியே நம்ம சில டைம்ல என்ன பண்ணுறோம், தெரியாமல் இருக்கிறோம் இல்லையா? பெட்ரோல் எல்லாம் விலை ஏறும்போது கொஞ்சம் பேசுவோம் இல்லையா? ஐயோ பெட்ரோல் விலை ஏறி போச்சே, தக்காளி விலை ஏறி போச்சே, வெங்காயம் விலை ஏறி போச்சே அப்படின்னு நம்ம அந்த விஷயங்கள் பேசுவோம் இல்லையா? அப்போ அப்போ தான் நாம் அந்த அரசியலை பார்ப்போம். அவர் என்ன பண்ணுறாரு, குறைக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி நாம் என்ன பண்ணுவோம், யோசிப்போம். ஆனால் உலக அளவில் ஜெருசலேமை நோக்கிய ஒரு அப்டேஷன் இருக்குது. ஜெருசலேம் ஏன் இந்த யுத்தங்களை பற்றி ஏசப்பா சொல்றாரு? யுத்தங்களை பற்றி ஏசப்பா சொல்லனால நான் உங்களுக்கு சொல்லித்தான் ஆகணும். ஓகேயா? ஏசப்பா சொல்றாரே, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். யுத்தங்கள் என்பது அவருடைய வருகைக்கும் பாவ மன்னிப்பு காலத்தினுடைய நிறைவுக்கும் ஒரு அடையாளம். ஏன்னா அவர் அவர் அடுத்த யுகத்துக்கு உலகத்தை ரன் பண்ணி கொண்டு போகணும்ல. ஆமா, இப்படியே வச்சுக்கிட்டு இருந்தா என்ன ஆகுறது? இப்படியே ஞானசானம் எடுக்கிறது, பிரசங்கம் பண்றது, அதுக்கப்புறம் என்னது திருவிருந்து கொடுக்கறது, இதே கண்டினியூஸாக போயிட்டு இருக்கணுமா? No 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 no, இதை நிறுத்த வேண்டும். அதை நிறுத்தினார். எதை நிறுத்தினார்? பழைய ஏற்பாட்டில் என்ன செய்தார்கள்? நிறைய சடங்குகள் சாக்கிரமந்தங்கள் அந்த சாலமன் கட்டின தேவாலயத்தில், செருபாபேல் கட்டின தேவாலயத்தில் இருந்தது. மொட்டையடித்தல் வரையும் அங்கே இருந்துச்சு, பலி செலுத்துதல் அங்கே இருந்துச்சு, அப்பம் சுடுதல் அங்கே இருந்தது, தீட்டு கழித்தல் அங்கே இருந்தது. அதை எல்லாத்தையும் நிறுத்தி புதிய ஏற்பாடுங்கிற ஒரு விஷயத்தை சிம்பிளிஃபைடு பண்ணி கொண்டு வந்துட்டார். அதுதான் ஞானஸ்நானம், திருவிருந்து, அப்பம், பாவ மன்னிப்பு, உயிர்த்தெழுதல், நித்திய ஜீவன் என்கிற சத்தியங்களை அதில் அதில் கொண்டு வந்து வச்சுட்டார். இதை முடிக்கணும்ல, இதை முடிக்கணும்ல, அதுதான். இதை ஒரு யுத்தத்தோடு கூட தான் முடியும். இதுவும் இதுக்கும் யுத்தங்கள் தேவை. பழைய ஏற்பாடுக்கு யுத்தம் தேவைப்பட்டது. கிபி எழுபதிலும் கிபி நூற்றி முப்பத்தி ரெண்டிலும் யுத்தங்கள் தேவைப்பட்டது. ரோமிலே ஆண்டவர் மரித்து, ரோ ரோமிலே பிறந்து ரோமிலே மரித்து அவர் ரோமிலே என்ன செய்தார்? ரெண்டு யுத்தங்களையும் அங்கே உருவாக்கினார். இதே அதிகாரத்தில் தான் இருக்குது பாருங்க. ஒரு கல்லுக்கு மேல ஒரு கல் இல்லாதபடிக்கு அவருடைய சீசர்கள் தேவாலயத்தின் கட்டடங்களை அவருக்கு காண்பிக்க அவரிடத்தில் வந்தார்கள். இருபத்தி நாலு ஒன்று நான் வாசிக்கிறேன். இயேசு அவர்களை நோக்கி, இவைகளை எல்லாம் பார்க்கிறீர்களே, இவ்விடத்தில் ஒரு கல்லின் மேல் ஒரு கல்லிராதபடிக்கு எல்லாம் இடிக்கப்பட்டு போகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். ஸோ இந்த தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றுவதற்கு ரோம பேரரசில் ரெண்டு ராயர்களை கர்த்தர் எழுப்பினார். அதுதான் கிபி எழுபதுல எழும்பின தீத்துராயன், கிபி நூற்றி முப்பத்தி ஒன்றுல எழும்பின ஹாட்ரியன். இந்த ரெண்டு ராயர்கள். ஆமா, அவருடைய பிறப்பின் காலத்தில் இன்னும் முதல்ல அகஸ்துராயன், அவருடைய இறப் இறப்பின் காலத்துல திபேரியுராயன். பாத்தீங்களா? ஸோ ரோம பேரரசு அந்த அளவு சரித்திரமா போயிட்டு இருக்குது. ஓகேங்களா?
அப்போ அந்த வரிசையில் இந்த யுத்தங்கள் இப்போ நம்ம வந்து பார்க்குறது ஒரு அப்டேஷன். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அப்டேஷன் இருக்கிறது. அதனால தான் இந்த பகுதியை நான் உங்களுக்கு எடுத்தேன். இது உங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும், மற்றவங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும். ஏன்னா பைபிள் வந்து எப்பவுமே கரெக்ட், சரி, சரியானது. உலக அரசியலாக இருக்கட்டும், உலக பார்வையிலாக இருக்கட்டும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, பைபிள் ஒரு ஜப புஸ்தகம்னு நினைக்கிறாங்க. சில பேருக்கு சிலவங்க பாட்டு புஸ்தகம்னு கூட நினைக்கிறது உண்டு. சிலவங்க அது ஒரு வேண்டாத புஸ்தகம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஜப புஸ்தகங்கிறது உண்மைதான், பாட்டு புஸ்தகங்கிறது உண்மைதான், வேண்டாத புஸ்தகம்லாம் கிடையாது. பைபிள் எப்பவுமே, Bible has the updation always in everywhere. எல்லா இடங்களிலும் பைபிள் வந்து என்ன பண்ணும், அப்டேஷன் கொடுக்கும். அந்த அப்டேஷனை தான் அந்த அப்டேஷனை தான் நான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்ல வரேன். அப்ப யுத்தங்கள் என்று சொல்லும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உக்ரைன் ரஷ்யா யுத்தம் ஆரம்பிச்சது, சரியா? அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆரம்பிச்சது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் யுத்தங்கள் ஆரம்பிச்சது. ஸோ அந்த உக்ரைன் யுத்தம் ஆரம்பிக்கும் போது நானே யோசித்தேன், உக்ரைனுக்கு ரஷ்யாவுக்கு ஆரம்பிச்சது, இது எப்படி போகும் அப்படின்னு அப்போ என்னாலேயே கணிக்க முடியல. நானும் உங்களுக்கு எதுவுமே சொல்லலை. ஆனால் இப்போ அது கணிக்க முடியுது. அது சும்மா கிடையாது, அதில் ஒரு அப்டேஷன் இருக்குது. அதான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. அந்த அப்டேஷனை நான் இன்னைக்கு சொல்கிறேன் உங்களுக்கு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஜெலன்ஸ்கி அவர்கள், அதாவது ரஷ்யா வந்து உக்ரைனை தாக்குறதுக்கு எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை. ஜெலன்ஸ்கி அவர்கள் நான் நேட்டோல போறேன், நான் நேட்டோல ஜாயின் ஆகி என்னுடைய மக்களை என்னுடைய நாட்டை நான் பாதுகாக்கிறேன் அப்படின்னு சொன்னார். புதின், விளாடிமிர் புதின், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் என்ன பண்றாரு, ஜெலன்ஸ்கியை மிரட்டுறாரு. மிரட்டி நீ போனேன்னா நான் உன் மேல என்ன பண்ணுவேன், யுத்தம் தொடுப்பேன் அப்படிங்கிறாரு. அதையும் மீறி கடைசியில் என்னாச்சு, அவர் போற மாதிரி இருந்துச்சு. போற மாதிரி அந்த நேரங்களில் கடைசியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் ஆயிடுச்சு. ரெண்டு ரெண்டு தலைவர்களுக்கும் வாக்குவாதமாகி ரஷ்யா வந்து உக்ரைன் மேலே போர் தொடர்ந்தது. உக்ரைன் மேலே போர் தொடர்ந்த உடனே ஜோ பைடன் பார்த்துட்டு இருந்தார். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஜோ பைடன் என்ன சொன்னார், நாங்கள் இருக்கிற வரையிலும் உங்களுக்கு நாங்கள் ஆயுதம் கொடுத்துக்கிட்டே இருப்போம், ஆயுதம் தந்துட்டே இருக்கோம், நீ அவனை என்ன பண்ணிடு அடி அப்படின்னு சொன்னாப்புல. உடனே ஜெலன்ஸ்கி என்ன பண்ணார், இந்த ஆதரவு போதுண்டா, சிங்கத்தினுடைய ஆதரவு நமக்கு கிடைச்சிருக்கு, அமெரிக்காவுடைய ஆதரவு கிடைச்சிருக்குன்னு சொல்லி உக்ரைனுக்கு எதிராக என்ன பண்ணிட்டாரு, ஜெலன்ஸ்கி எதிர்த்து நின்னாரு. மூன்று வருடங்களாக நல்ல முறையிலே போர் புரிகின்ற ஒரு அனுபவம் உள்ளதா அனுபவம் உள்ளவராக ஜெனல் ஜெலன்ஸ்கி மாறினார். ஓகேயா, இப்பவும் இன்னும் அந்த யுத்தம் நடந்துட்டு தான் இருக்குது, அப்படி போயிட்டு இருக்குதா. இப்ப ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் என்ன சொன்னாரு, ட்ரம்ப் வந்து என்ன பண்றாரு, ஜெலன்ஸ்கி வர வேண்டிய அந்த அணு ஆயுதங்கள் எல்லாம், அந்த யுத்தத்துக்குரிய ஆயுதங்களை இனிமேல் நான் தரமாட்டேன், என்ன நான் என்னுடைய நாட்டை கவனிக்கணும், உனக்கு தந்து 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 எல்லாம் போச்சு அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்றாரு, நான் தரணும்னா உன்னுடைய நாட்டில் இருக்க கனிம வளங்கள் எல்லாம் எனக்கு நீ என்ன பண்ணணும், கொஞ்சம் பகிர்ந்து தரணும் அப்படின்னு சமீபத்தில் போன வெள்ளிக்கிழமைக்கு முந்தின வெள்ளிக்கிழமை எங்க நடந்துச்சு ஒரு பேச்சுவார்த்தை ஒன்று எங்க நடந்துச்சு, அமெரிக்காவுடைய ஓவல் ஆஃபீஸில் நடந்துச்சு. ஓவல் ஆஃபீஸ்ன்னு சொன்னா தெரியுமா, அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகை. வெள்ளை மாளிகையில ட்ரம்புக்கு என்று சொல்லி ஒரு ஓவல் டைப்பில் ஒரு ஆஃபீஸ் இருக்குது. அந்த ஓவல் ஆஃபீஸில் வந்து இரு தலைவர்களும் பேசினார்கள். எத்தனை பேர் பார்த்தீங்க? தம்பி மட்டும் பார்த்தீங்களா? இது ஒரு அப்டேஷன்ப்பா, அதுக்காக தான். அப்போ அந்த ஓவல் ஆஃபீஸில் என்ன நடந்துச்சு? ட்ரம்புக்கும் ஜெலன்ஸ்கிக்கும் என்ன பண்ணுச்சு? செம்ம வாக்குவாதம். ஏன்னா ட்ரம்ப் பேசுறது என்னது? யுத்தத்தை நிறுத்தணும் அப்படின்னு பேசுறாரு. அப்படின்னா யுத்தத்தை நிறுத்தணும்னா என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? இறங்கி போகணும். நாங்கள் சொல்றதை கேட்கணும். அமெரிக்கா சொல்றதை அமெரிக்கா சொல்ற எல்லா விஷயங்களும் நீங்கள் கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லி காரசாரமான விவாதம். இந்த மாதிரி எந்த தலைவர்களும் இப்படி இடைப்பட்ட காலத்தில் பேசுனது கிடையாது. சரியா? பயங்கரமான சண்டை மாதிரி ஆயிடுச்சு. கடைசியில என்ன பண்றாரு? அவள் அந்த ஓவல் மாளிகையை விட்டு, ஓவல் ஆபீஸை விட்டு என்ன பண்றாரு? வெளியேறாரு. ஜெலன்ஸ்கி என்று சொல்லி தயார் செய்து வச்சிருக்கிற அந்த உணவுகள் கூட என்ன பண்ணல, கொடுக்கப்படலை. உணவுகள் கூட அவர் சாப்பிடாம அந்த இடத்துல இருந்து என்ன பண்றாரு? வெளியேறாரு. ட்ரம்ப் கூட அமெரிக்காவில் இருக்கிற துணை ஜனாதிபதி கூட சேர்ந்து என்ன பண்றாங்க? அவரை வந்து குற்றம் சாட்டுறாங்க. நாங்க சொல்ற மாதிரி கேளுங்க, எங்களுக்கு சரண்டர் ஆகுங்க அப்படின்னு சொல்லி அவர்கள் கேட்கும்போது என்ன செய்யவில்லை, ஜெலன்ஸ்கி அது மட்டும் ஒத்துக்கல்ல. ஏற்கனவே இந்த ட்ரம்ப் வந்ததுலேருந்தே நீங்க பார்த்தீங்கன்னா கெய்ர் ஸ்டார்மர் அப்படின்னு அவர் பிரிட்டனுடைய தலைவர், அவரும் இதே மாதிரி என்ன பண்றாரு, ட்ரம்ப் ஒரு சில வார்த்தைகள் எல்லாம் பிரிட்டனை வந்து என்ன பண்ணணும், அமெரிக்காவினுடைய கீழே அப்படி நாங்கள் சொல்றது மாதிரி நீங்கள் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த கெய்ர் கெய்ர் ஸ்டார்மர் என்ன பண்ணார், அவரும் கேட்கல, அவரும் அதிருப்தியை தான் போனார். ஜோர்டானுடைய அதிபதியை கூ அதிபதியை கூப்பிட்டு பேசினாங்க, அவரும் அதிருப்தியா அதிருப்தியாக தான் போனார். ட்ரம்ப் எப்போ பதவிக்கு வந்தாரோ வந்த நாள்ல இருந்து எல்லாரையும் தாக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா அமெரிக்கன் போஸ்டிங் அப்படிங்கிறது, ஜனாதிபதி போஸ்டிங்கிறது உலகத்திலேயே ரொம்ப பவர்ஃபுல் போஸ்டிங். அமெரிக்கன் ஜனாதிபதி பற்றி எல்லாருமே பயப்படுவாங்க. அவர் வர்றதுக்கு முன்னாடி ஆல்ரெடி ரஷ்யா கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தார் தெரியுமா? நாம் நாம நீங்க வந்து அதாவது உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இருக்கிற யுத்தத்தை நீங்க நடத்திக்கிடுங்க, ரஷ்யா பிடிச்ச இடத்த என்ன பண்ணுங்க நீங்க வச்சுக்கிடுங்க, ரஷ்யா பிடிச்ச இடத்த நீங்க வச்சுக்கிட்டு உக்ரைன் பிடிச்ச இடத்த நீங்க வச்சுக்கிடுங்க. ஆனா ஒரு இருபது ஆண்டுகள் உக்ரைன் வந்து நேட்டோவில் சேராத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன், நான் உத்தரவாதம் தரேன்னு சொல்லும்போது அந்த உத்தரவாதத்தை எல்லாம் என்ன பண்ணல, ரஷ்யா ஒத்துக்கல. ரஷ்யா ஒத்துக்காதபடினால தான் என்ன ட்ரம்ப் என்ன பண்ணாரு, ஜெலன்ஸ்கியை பிடிச்சி என்ன பண்ணாரு, அமுக்க பார்த்தாரு. ஜெலன்ஸ்கியை பிடிச்சி அமுக்க பார்த்தோன்னே ஜெலன்ஸ்கி மட்டும்தான் இன்றைக்கு அவ்வளவு பெரிய வல்லரசுல இருக்கின்ற ஒரு தலைவரை பார்த்து காரசாரமாக பேசி வெளியே வந்து ஒரு தைரியமான தலைவர் யாருன்னு பார்த்தா ஜெலன்ஸ்கி. ஜெலன்ஸ்கி அங்கிருந்து என்ன பண்ணிட்டார், போன வெள்ளிக்கிழமைக்கு முந்தின வெள்ளிக்கிழமை வெள்ளை மாளிகை விட்டு வெளியேற்றப்பட்டாரா? வெள்ளை மாளிகை விட்டு வெளியேற்றின உடனே அவர் என்ன பண்ணார் தெரியும், பிரிட்டன் போயிட்டாரு. பிரிட்டன் போன உடனே Keir Starmer, Britain prime minister என்ன பண்ணாரு, இங்கே தான் உங்களுக்கு பாயிண்ட் இருக்குது, நல்லா கவனிச்சுக்கோங்க. பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் என்ன பண்றாரு, ஜெலன்ஸ்கியை கை கொடுத்து கட்டி அணைச்சு வரவேற்று அந்த ஜனங்கள் எல்லாம், பிரிட்டனில் உள்ள ஜனங்கள் எல்லாம் ஜெலன்ஸ்கி என்ன பண்ணாங்க, ஆரவாரத்தோடு என்ன செய்தார்கள், வரவேற்று கொண்டார்கள். வரவேற்று என்ன பண்ணாங்க, ரகசிய அறையில கொண்டு போய் பேசி அங்கே என்ன செய்தார்கள், ஒரு சில முடிவுகளை எடுத்தார்கள். அங்கே எடுத்த முடிவு தான் முக்கியமான முடிவு.
எப்பவுமே யூரோப்பியன் யூனியன் இருக்கு இல்லையா, ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஹெட்டு தலையே அதனுடைய ஃபுல் பலமே அமெரிக்கா தான். அமெரிக்காவுடைய சப்போர்ட், அமெரிக்காவுடைய மணி, அமெரிக்காவுடைய இராணுவம், அமெரிக்காவுடைய இராணுவ தளவாடங்கள், ஆயுதங்கள், இதெல்லாம் சேர்ந்து தான் யூரோப்பியன் யூனியன் இன்னைக்கு நின்றுட்டு இருந்துச்சு. யூரோப்பியன் யூனியனுக்கு எக்கனாமிக்கல் பவர் இருக்குது, ஆனால் பொலிட்டிக்கல் பவர் கிடையாது. அது பைபிள் பிரகாரம் என்ன பண்ணணும், வரணும். அது.